நம்ம கடவுளுக்கு பண்ணுற neivedhyam கடவுளால் ஏற்கப்படுதா அப் இல்லையா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே நம்ம வந்து காலையிலே எழுந்திரிச்சு குளித்து விளக்கேற்றி அதுக்கப்புறம் வந்துட்டு காலையில் பால் neivedhyam செய்வாங்க. ஒரு சிலர் வந்து மதியம் சமைத்ததுக்கு அப்புறமா அந்த சாம்பார், கூட்டு, பொரியல், சாதம்னு எல்லாத்தையும் வச்சு neivedhyam செய்வாங்க. ஈவினிங் திரும்ப பால், பானகம் இதெல்லாம் வச்சு வந்து neivedhyam செய்வாங்க. இந்த neivedhyam அப்படின்றது வந்து அந்த கடவுள் ஏற்றுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம எல்லாருமே வந்து செய்கிறோம் இல்லையா? இதை வந்து அவர் எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறார், அவர் நிஜமாலுமே ஏற்றுக்கிறாரா, அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள். ஏன் இன்னும் சொல்லணும்னா நிறைய வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து எப்படிம்மா neivedhyam செய்கிறேன்னு சொல்கிறீங்களே, சாமி எங்கே சாப்பிடுது, சாமி சாப்பிட்ருந்தா அதில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குமே, ஏன் குறையவே இல்லை? இந்த ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே கேட்கப்படுற ஒரு கேள்வி தான். குழந்தைகள் வந்து கேட்பாங்க, பெரியவர்களுக்கு வந்துட்டு இதற்கு விடை தெரியாமல் நிறைய பேர் வந்துட்டு சாமி வந்து சாப்பிட்டாங்க நம்ம கண்ணுக்கு தெரியாது அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி வந்து நம்மளும் வந்து குழம்பியிருக்கோம். அந்த பசங்களுக்கும் வந்து சரியான விளக்கத்தை கொடுக்காம தான் இருந்திருக்கும். இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு குட்டி கதை சொல்கிறேன். முன்னாடி ஒரு காலத்தில் வந்துட்டு ஒரு குரு இருந்திருக்காரு. முன்னாடிலாம் வந்துட்டு இப்போ டீச்சர் ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரி அப்போல்லாம் குரு சிஷ்யர்கள் அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க இல்லையா? அந்த குரு கிட்ட வந்து அவருடைய சிஷ்யர் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது neivedhyam அதை பற்றி வந்து பாடம் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு வந்து பாடம் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு சிஷ்யர் வந்து கேட்டிருக்காரு, ஐயா neivedhyam பண்ணுறீங்களே, இதை வந்து கடவுள் ஏற்றுக்கொண்டார் அப்படின்றத நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவர் ஏற்றுக்கிட்டாரா இல்லையா? அவர் வந்து ஏற்றுக்கிட்டா அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் குறைஞ்சிருக்குமே, ஏன் குறையல அப்படின்னா அவர் வந்து சாப்பிடல அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்களாம். அதற்கு அந்த குரு வந்து சொன்னாராம், இதுக்கு வந்து நான் உனக்கு பதில் கொடுக்குறேன், ஆனால் நான் சொன்ன ஒரு வேலையை நீ செய்யணும் அப்படின்னு இருக்காரு. என்ன வேலை அப்படின்னு வந்து கேட்டதற்கு ஒரு பெரிய புத்தகத்தை கொடுத்து இதை வந்து ஃபுல்லாக நீ படித்து மனப்பாடம் பண்ணிட்டு நீ வந்துடணும் அப்படின்னு இருக்காரு. அந்த சிஷ்யரும் வந்து ரொம்பவே வந்து சின்சியராக எடுத்துக்கிட்டு சீரியஸாக எடுத்துக்கிட்டு அப்படி வந்து மனப்பாடம் பண்ணியிருக்காரு. ஸோ மனப்பாடம் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் கழித்து குருக்கிட்ட வந்துட்டு, ஐயா நான் குருவே இந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாக படிச்சுட்டேன், மனப்பாடம் பண்ணிட்டேன், நீங்கள் எப்படி வேணாலும் கேளுங்க, நான் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அந்த குரு அந்த புத்தகத்தை வந்து நல்லா திருப்பி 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 பார்த்து பெரட்டி பார்த்துட்டு, நீ படித்த மாதிரியே எனக்கு தெரியலையே அப்படின்னு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே குருவே, நான் நல்லாவே படிச்சிருக்கேன், நீங்கள் எப்படி வேணாலும் கேள்வி கேளுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காரு.
இல்லைப்பா, நீ வந்து படித்த மாதிரியே தெரியல அப்படின்ட்டு குரு ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கார். எதனால் இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு வந்து சிஷ்யர் கேட்டதுக்கு, நீ வந்து படிச்சிருக்க, மனப்பாடம் பண்ணியிருக்க, இதில் இருக்கிற கருத்து ஞானம்னு எல்லாத்தையும் நீ வந்து எடுத்திருக்க. ஆனால் நீ அந்த மாதிரி பண்ணியிருந்தீன்னா இதில் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கணுமே, ஆனால் முழுசாக அப்படியே இருக்க எழுத்துக்கள்லாம் கொஞ்சம் கூட குறையிலையே அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த சிஷ்யர் சொல்லியிருக்காரு, அது எப்படி மறையும், அது எப்படி குறையும், நான் அதில் இருக்கிற நாலேஜை தானே நான் வந்து எடுத்துக்கிட்டேன், என்னுடைய அறிவை தானே நான் வளர்த்துக்கிட்டேன், அது வந்து ஞானம் தானே, அது வந்து எப்படி இதாகும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. அதே தான் நானும் சொல்கிறேன், கடவுளுக்கு neivedhyam செய்கிறது வந்துட்டு நம்மளுடைய நம்பிக்கை. அவர் வந்துட்டு ஆத்மார்த்தமாக அதை வந்து ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டார்ன்றது வேற, உண்பது அப்படின்றது வந்து வேற. அவர் வந்துட்டு ஒவ்வொரு வீட்லேயும் போயிட்டு எல்லாத்தையும் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அவர் வந்து ஏற்றுக்கிட்டார். அதற்கு உண்மையான காரணம், நீங்கள் முழு அன்போட, முழு நம்பிக்கையோட, முழு மனதோட, எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல், எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல், நல்ல எண்ணத்தோட, முழு அன்போட நீங்கள் வந்து ஒரு பிரசாதத்தை வந்து நீங்கள் வந்து படைக்கிறீங்க, ஒரு சாப்பாடை வந்து படைக்கிறீங்க அப்படின்னா அதை கடவுள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். இதுதான் வந்து உண்மை. இதில் வந்து நம்ம கேள்விக்குரிய வைக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம வந்து எப்படி ஒரு புத்தகத்தை படித்து அதிலிருந்து ஞானம், அறிவு எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிறோமோ, அதே மாதிரி கடவுள் நம்ம வச்சு படைக்கிற சாப்பாட்டுல இருந்து நம்மளுடைய முழு அன்பை ஏற்றுக்கொண்டார் அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாலே போதும். neivedhyam அப்படின்றது வந்துட்டு எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து போயிடும். நம்ம வந்துட்டு அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், ஐயோ இது பண்ணணும், அதை பண்ணணும், நல்ல பல வகையாக வந்து வகை வகையாக நம்ம சமைச்சு போடணும் அப்படின்னா ஒன்றுமே கிடையாதுங்க. கஞ்சியே இருந்தாலும் அதை ரொம்ப ரொம்ப முழு அன்போடு நீங்கள் வந்து அந்த சாமிக்கு வைங்க, அந்த கடவுளுக்கு வைங்க, அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை வந்து அந்த கடவுள் காண்பார் அப்படின்றது தான் உண்மை. எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லையே, பரம ஏழையாக இருக்கோம் அப்படின்னா கூட நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன ஒரே ஒரு பருக்க அரிசி இருக்கும் இல்லையா, அதை நம்ம வந்து வச்சு படைத்தாலே அதுவே வந்து கடவுளுக்கு ஒரு மிகுந்த அமிர்தம் போல் வந்து இருக்குமா. அதுதான் வந்து சொல்லுவாங்க, முழு அன்போட, முழு இறை நம்பிக்கையோட, முழு மனதோட நம்ம வந்து நம்ம படைக்கக்குள்ள அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேற. கடவுளுக்கும் சரி, அதை நம்ம பண்ணுறதால நம்ம கடவுள் நமக்கு கொடுக்குற நல்லதுலேயும் சரி, எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், மன நிம்மதி எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.